sunitawilliams பூமிக்கு திரும்புவாரா என உலகமே எதிர்பார்த்திருந்த நிலையில் சற்று முன் nasa வெளியிட்ட அறிவிப்பு ஒட்டுமொத்த தரப்பையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இல்லாமல் அவர்கள் சென்ற போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மட்டும் பூமிக்கு திரும்பும் என nasa தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த டைம்லைனை nasa பகிர்ந்திருக்கிறது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆளில்லாமல் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து புறப்படும். அது சனிக்கிழமையன்று நியூ மெக்சிகோவில் உள்ள ஒயிட் ஸ்டாண்ட் space ஹார்பரில் தரையிறங்கும் என nasa தெரிவித்திருக்கிறது. இந்திய நேரப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பத்தி நான்கு மணியளவில் விண்வெளி மையத்திலிருந்து தானியங்கி முறையில் அன்டாக் செய்து கொண்டு புறப்படும். அது சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி மூன்று மணியளவில் பூமியை வந்தடையும். இது ஸ்டார்லைனர் விண்கலம் சோதனையின் இறுதிக்கட்டமாக அமையும். இந்த நிகழ்வு முழுவதும் நேரலையில் ஒலிபரப்பாகும் என nasa தெரிவித்திருக்கிறது. விண்கலன் பூமி திரும்பியதும் nasa விஞ்ஞானிகள் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளனர். கடந்த மாதமே ஆளில்லாமல் ஸ்டார்லைனர் பூமிக்கு கொண்டு வரும் முடிவை nasa அறிவித்திருந்தது. தற்போது அதற்கான நேரத்தையும் வெளியிட்டிருக்கிறது. கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் என இருவரும் ஸ்டார்லைனரில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருந்து சர்வதேச விண்வெளி மையத்தை ஜூன் ஆறாம் தேதி அடைந்தனர். அப்போது முதல் அவர்கள் இருவருமே அங்கேயே உள்ளனர். அவர்கள் பயணித்த போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு இதற்கு காரணமாக அமைந்தது. விண்வெளி மையத்தில் சுமார் தொன்னூறு நாட்களாக உள்ள அவர்களை பூமிக்கு அழைத்து வர nasa பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில்தான் அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் space எக்ஸ் விண்கலனில் பூமிக்கு திரும்புவார்கள் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பலரும் அவ்வளவு நாட்கள் அவர்கள் அங்கே தங்கி உயிர் வாழ வாய்ப்பு இருக்கிறதா என கேள்வி எழுப்பிய நிலையில் இப்போது அவர்கள் இருவருமே இல்லாமல் விண்கலம் பூமிக்கு திரும்புவது பலரது மனதில் இடியை இறக்கி இருக்கிறது.
And honestly, we've we've been here for a little while because we did this uh, training exercise where we got in our suits and the seat in the spacecraft, and we had to come out a little bit early to do that. So it it had it made me, who's a little bit of a procrastinator, get my act together, um, you know, a week and a half ago before I came out here. And so um, things are starting to ramp up now, but it felt like, okay, we had I had a little bit of breathing room and had have had the ability to work out a couple times a day and, uh, you know, just get myself ready. And I think that was, that's been a, a nice break. You know, being at home is wonderful. I love my husband. I love my dogs, and I, I want to be there and hang out with them. But, um, you know, it's always busy when you're home. So getting away and taking a little break and a little bit of downtime, I think has been uh, really nice for me.
Yeah, busy. And, and this has been pretty demanding, this whole process over the last
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.